வணக்கம் அன்பு நண்பர்களே. 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய பாடத்திட்டம் வழங்க இருப்பவர் பெரும்புலவர் திருமு சன்னாசி ஐயா அவர்கள். அவர்கள் அந்த பாடம் சொல்லக்கூடிய விதத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். நம்ம மெய்மறந்து அப்படியே அவர் பேச்சை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இவங்க தமிழாசிரியராக தலைமை ஆசிரியராக இருந்து பணி நிறைவு பெற்றவர், ஆழ்ந்த புலமை உடையவர். அதனால தொடர்ந்து நம்ம அவர்கள் மூலமாவே பாடத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க, கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.
10ஆம் வகுப்பு புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்துள்ள நூல். அதில் நாம் இன்றைக்கு இலக்கணம் என்ற பகுதியை பார்க்க இருக்கிறோம். அன்புள்ள தம்பி தங்கைகளே, பொதுவாக குழந்தைகளுக்கு இலக்கணம் என்றாலே சற்று கடிப்பது போலத்தான் இருக்கும். ஆகையினால தான் இந்த நூலை தொகுத்தவர்கள் அதை கற்கண்டு என்று தலைப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். அடுத்து இலக்கணத்தை பற்றி சொல்லும் பொழுது உலக மொழிகளிலேயே சிறந்த மொழியாகவும் செம்மொழியாகவும் இருப்பது தமிழ் என்று சொல்வதற்கான முக்கியமான காரணிகளிலே ஒன்று செறிந்த இலக்கண அமைவிலே இந்த மொழி அமைந்திருப்பதுதான். அப்ப இலக்கணம் இருக்கிறதென்றால் அதற்கு முன்னாலே எத்தனையோ இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன என்று பொருள். ஆகையினால்தான் இலக்கியம் கண்டு அதற்கு இலக்கணம் இயம்பலின் என்று சொன்னார்கள். ஆக பன்னூறு ஆண்டுகளாக இலக்கியங்களை தேக்கி தேக்கி வைத்து அந்த இலக்கியங்களில் இருக்கின்ற கருத்துகள், அதனுடைய வடிவங்கள், இவற்றையெல்லாம் வைத்துத்தான் இலக்கணம் படைக்கின்றார்கள். ஆகையினாலேதான் திருவிளையாடற் புராண ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர் முதலிலே இறை வாழ்த்தையிலே சொல்லும் பொழுது தமிழை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? கண்ணுதற் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுறத் தெரிந்த ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடைச் சில இலக்கண வரம்பிலா மொழிபோல் எண்ணிடைப்படு கிடந்ததா எண்ணவும் படுமோ என்று சொல்லுகிறார். ஏனென்றால் உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இலக்கண செறிவே இல்லாமல் இருக்கின்றன. ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளாக இலக்கண செறிவோடு இருக்கின்ற ஒரே மொழி தமிழ். அதுவும் சிவபெருமானே தானும் ஒரு புலவனாக வீற்றிருந்தானாம். அதை அந்த ஆசிரியர் அவ்வளவு சிறப்பாக சொல்லுகிறார். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இன்றைக்கு கிடைக்கின்ற இலக்கண நூல்களிலேயே பழமையான இலக்கண நூல் என்றால் அது தொல்காப்பியம்தான்.
தொல்காப்பியத்தில் இலக்கணத்தை மூன்றே பிரிவாகத்தான் சொன்னார். எழுத்து, சொல், பொருள், இந்த மூன்றே அமைப்பில் தான் சொன்னார். எழுத்து என்பதற்கு 9 இயல், பொருள் என்பதற்கு 9 இயல், அதே மாதிரி சொல் என்பதற்கு 9 இயல். ஆக 27 இயல்களுக்குள்ளே அந்த கருத்துக்களை, அந்த இலக்கணத்தை அடக்கிவிட்டார். இந்த எழுத்து என்பதும் சொல் என்பதும் பின்னாலேயும் தொடர்கிறது, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் காப்பியர் பொருள் என்று சொன்ன ஒன்றை மட்டும் என்ன செய்திருக்கிறார்கள், சற்று விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். எப்படி விரிவுபடுத்தினார்கள் என்றால் அதை பொருள், யாப்பு, அணி என்று விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதில் எழுத்திலக்கணத்தையும் சொல்லிலக்கணத்தையும் சொல்லக்கூடிய இலக்கண நூல் என்று நமக்கு தகுதியான அருமையான நூல் எது என்றால் நன்னூல் என்று சொல்லக்கூடிய பவணந்தி முனிவரால் இயற்றப்பட்ட நூல். அதற்கடுத்து பொருளதிகாரம், அதாவது பொருளியல் என்று சொல்லும் பொழுது நமக்கு பொருள் இலக்கணத்தை சொல்லுவதற்கென்றால் அகப்பொருள் இலக்கணத்துக்கு நாற்கவிராச நம்பி இயற்றிய நம்பி அகப்பொருள் என்பதை நாம் வைத்துக் கொள்ளலாம். அடுத்து புறப்பொருள், அதற்கு என்ன எதுவென்றால் ஐயன் ஆரிதனார் என்ற ஒரு சேர நாட்டை சார்ந்த ஒருவர் இயற்றிய அற்புதமான ஒரு நூல் புறப்பொருள் வெண்பாமாலை என்பது. சரி, யாப்பு என்பதற்கு நாம் எதை எடுத்துக்கொள்ளலாம் என்றால் அதற்கு மிக அருமையான ஒரு நூல் யாப்பருங்கல காரிகை என்று சொல்லக்கூடிய நூல். அப்ப பிற்காலத்தில் வந்திருக்கின்ற இந்த நூலை அடிப்படையாக வைத்துத்தான் நாம் இலக்கணங்களை படித்து கொண்டு வருகிறோம். ஆக எழுத்து, சொல் இரண்டிற்கும் நன்னூல் ஆயிற்றா. அடுத்து பொருள் என்பதில் அகப்பொருளுக்கு நம்பி அகப்பொருள், புறப்பொருளுக்கு புறப்பொருள் வெண்பாமாலை, யாப்பு என்பதற்கு யாப்பருங்கல காரிகை, அணி என்பதற்கு தண்டி அலங்காரம். இந்த 5 நூல்கள், இந்த நூல்களுடைய அடிப்படையிலே தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இலக்கணத்தை காண வேண்டும். ஏனென்றால் 5 இலக்கணமும் கொண்ட நூல் பிற்காலத்திலே உண்டு. பிற்காலத்திலே சுவாமிநாத தேசிகர் என்பவர் இலக்கண கொத்து என்று சொல்லக்கூடிய நூலை கூட எழுதியிருக்கிறார். அதுபோல பாட்டியல் நூல்கள் இருக்கின்றன. யாப்பருங்கலம் என்ற நூல் உண்டு, மாறனலங்காரம் என்ற நூல் உண்டு. இப்படி பல்வேறு நூல்கள் இருந்தாலும் இன்றைய மொழி அமைவுக்கு ஏற்ப நாம் பின்பற்றக்கூடிய இலக்கண நூல்களாக இவை இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மாணவர்களே, நான் இந்த இலக்கண நூல்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லுகிறேனே, இது எங்களுக்கு தேர்வுக்கு தேவையா? இல்லை, தேர்வுக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் உங்களுடைய பாடத்தை தொடங்குவதற்கு முன்னாலே வேலைவாய்ப்பு குறிப்புகள் என்று ஒரு செய்தியை உங்களுடைய பாடநூல் தொகுப்பு ஆசிரியர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் அதை படித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும், இது தமிழ் எந்த வகையெல்லாம் வேலை வாய்ப்புக்கு உதவுகிறது என்று சொல்லும் பொழுது, தமிழ்நாட்டிலே இருக்கின்ற TNPSC என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் என்ற ஒன்று இருக்கிறது. அது தன்னுடைய பணியாளர்கள் தேர்வு நடத்துகிறது. அந்த தேர்விலே குரூப் 1 அதாவது தொகுதி 1, குரூப் 2 தொகுதி 2, குரூப் 4 தொகுதி 4, அதற்கடுத்து அறநிலையத்துறைக்கு என்று சில தேர்வுகள். இப்படி போட்டித் தேர்வுகள் நடத்தி அதன் மூலமாக தன்னுடைய பணியாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது தமிழ் அங்கே மிக பயன்படுகிறது என்பதை உணர்ந்து நீங்கள் தயவு செய்து படிக்க வேண்டும். ஆயிற்றா? ஏனென்றால் குரூப் 1 என்று சொல்லக்கூடிய தேர்வு டெபுட்டி கலெக்டர் என்று சொல்லக்கூடிய துணை ஆட்சியராக செல்லக்கூடிய ஒரு பணி. அதில் 80 மதிப்பெண்களுக்கு தமிழிலே கேள்வி கேட்கிறார்கள். அதே போல குரூப் 2 என்று சொல்லக்கூடியதும் கிட்டத்தட்ட சிறந்த, அதாவது குரூப் ஏ, அதாவது ஏ என்று சொல்லக்கூடிய தகுதி படைத்த அரசு ஊழியர்கள். அதில் 4 பிரிவு உண்டு, ஏ பி சி டி என்று உண்டு. அதில் ஏ நிலையிலே உள்ளவர்கள், பி நிலையிலே உள்ளவர்கள் அந்த குரூப் 2 தேர்விலே தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அங்கே செல்லும் பொழுது 100 மதிப்பெண்கள் தமிழுக்காக மட்டுமே ஒதுக்கப்படுகின்றன. அதுபோல குரூப் 4ல் ஜூனியர் அசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய இளநிலை உதவியாளர், VAO என்று சொல்லக்கூடிய கிராம அலுவலர், நிர்வாக அலுவலர், இவர்களுக்கெல்லாம் கூட ஒரு தாள் தமிழிலே இருக்கிறது. அதிலும் அங்கே 100 மதிப்பெண் ஒதுக்கப்படுகிறது. அப்படி என்றால் தமிழ் ஏதோ நாம் படித்தோம் என்று நினைக்க, மற்ற பாடங்களை படிப்பது போல இதையும் படிக்க வேண்டும் என்ற உணர்வு உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். சரியா? அப்படி வரும் பொழுது நம்முடைய மாணவர்கள் எங்கே சிக்கல் படுகிறார்கள் என்றால், அங்கே வருகின்ற இலக்கியங்களை பற்றி அவர்கள் சிக்கல் அடைவது இல்லை. அங்கே வருகின்ற பிற பகுதிகளை பற்றி நூலாசிரியர்கள் இதை பற்றி அவர்கள் சிக்கல் அடைவது இல்லை. ஆனால் இலக்கணம் என்று வரும் பொழுது அவர்களுக்கு அங்கே ஒரு முட்டுப்பாடு வருகிறது. ஆகையினாலே இலக்கணம்தான் மொழித்திறத்தின் முட்டறுப்பதற்காக பயன்படுவது என்று நன்னூலாசிரியர் சொல்லுகிறார். ஆகையினாலே உங்களுடைய எதிர்காலத்துக்கும் இது பயன்படும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த இலக்கணத்தை இவ்வளவு விரிவாக சொல்லுகிறேன்.